ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமூலர் திருமந்திரத்துல எப்படி இறைவனை எளிய முறையில அடையலான்றத சொல்லியிருக்காரு. யாவர்க்குமாம் இறைவற்கொரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கோர் வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போதொரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர் கிண்ணுரை தானே. இந்த பாடல்ல என்ன சொல்ல வர்றாருன்னா, நம்ம கடவுளை அடையறதுக்கு ரொம்ப கஷ்டம்லாம் பட தேவையில்ல, ஈஸியா. அதாவது விஷ்ணு பகவான் ஒரே ஒரு துளசி இலைய வச்சு வழிபட்டா நமக்கு வசியமாவாரு. அதே மாதிரி சிவபெருமான் ஒரே ஒரு வில்வ இலைய வச்சா போதும், அவர் நமக்கு அருள் பாலிப்பார். அந்த மாதிரி கடவுள் வந்து பக்தியை தான் எதிர்பார்க்கிறாரே தவிர பக்தன் என்ன பொருள் கொண்டு வரான்னு பாக்கறது இல்ல. அதே மாதிரி நம்மளால பசுவுக்கு ஒரு வாய் புல் கொடுக்கறது ரொம்ப ஈஸியான முறைதான். நாம சாப்பிடும்போது ஒரு கைப்பிடி உணவை மற்றவங்களுக்கு கொடுக்கறது ஒன்றும் கஷ்டமே இல்லை. இது எதுவுமே முடியல, இனிமையான சொற்களை மற்றவங்க கிட்ட பேசுறது ஈஸி தானே. அந்த மாதிரி செஞ்சுட்டு போங்க, இறைவனை ஈஸியா அடையலாம். வாழ்க வளமுடன்.